தமிழ் நேசனின் சிறப்பு செய்தி.
மாற்றத்தை எதிர்பார்த்து வாக்களித்த இந்தியர்களை டத்தோஸ்ரீ அன்வார் ஏமாற்ற மாட்டார். இந்திய சமுதாயத்தை பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் ஏமாற்றி விட்டார் என கூறுவது எல்லாம் சுயநல அரசியல்வாதிகளின் கட்டுக்கதைகளாகும். இந்நாட்டில் அனைத்து சமூகத்தினரையும் சமமாக பார்க்க வேண்டும் என்ற கொள்கையுடைய ஒரே தலைவர் டத்தோஸ்ரீ அன்வார் மட்டும்தான். பெரும்பான்மையினர் சிறுபான்மையினர் என்ற பேச்சுக்கே டத்தோஸ்ரீ அன்வாரிடம் இடமில்லை. அனைவரும் மலேசியர்கள் என்ற அடிப்படையில் அவர் நல்லாட்சி புரிந்து வருகிறார். இந்தியர்களுக்கு டத்தோஸ்ரீ அன்வார் அளித்த வாக்குறுதிகள் எதுவும் நிறைவேற்றப்படவில்லை. இந்தியர்கள் ஓரங்கட்டப்படுகிறார்கள். டத்தோஸ்ரீ அன்வார் துரோகம் இழைத்து விட்டார் என டிக்டாக்கில் பேசுபவர்கள் எல்லாம் ஒரு காலத்தில் அவரின் கொள்கையை பின்பற்றி லாபம் அடைந்தவர்கள். தற்போது சலுகைகள் இல்லை என்றதும் டத்தோஸ்ரீ அன்வார் மீது பாய்ந்து வருகின்றனர். முன்னாள் பிரதமர் டத்தோஸ்ரீ நஜீப் துன் ராசாக் இந்தியர்களுக்கு வழங்கிய சேவைகள் மகத்தானது. இந்தியர்கள் மீது அக்கறை கொண்ட ஒரே பிரதமர் நஜீப் தான் என அண்மைய காலமாக பேசப்பட்டு வருகிறது. இதனை யாரும் மறுப்பதற்கில்லை. ஆனால் இன்றைய அரசாங்கம் ஒரு கூட்டாட்சி இருந்தாலும் இந்திய சமுதாயத்தின் மேம்பாட்டிற்கு டத்தோஸ்ரீ அன்வார் உதவி வருகிறார். நாட்டின் வரவு செலவு திட்டத்தில் தமிழ் பள்ளிகள், இந்து ஆலயங்களுக்கு மானியம், மித்ராவுக்கு நூறு மில்லியன், தொழில் முனைவோர்களை மேம்படுத்த கூடுதலான நிதிகள் தொடர்ந்து ஒதுக்கப்பட்டு வருகின்றன. அதோடு இந்திய இளைஞர்களுக்கு தொழில் திறன் கல்விக்காக முப்பது மில்லியன் ஒதுக்கீடு, அரசு ஊழியர்களுக்கு வரலாறு காணாத அளவில் பதிமூன்று விழுக்காடு சம்பள உயர்வு, அரசு துறையில் பணியாற்றும் இந்தியர்கள் இந்த சம்பள உயர்வை அனுபவிக்க உள்ளனர். பூச்சோங் காஸ்வில் தமிழ் பள்ளிக்கு புதிய கட்டடம், சுங்கை சிப்புட் ஹீவுட் தமிழ் பள்ளி கட்டி முடிக்கப்பட்டுள்ளது. இவை அனைத்தும் டத்தோஸ்ரீ அன்வார் ஆட்சி அமைத்து ஒன்றரை ஆண்டுகளில் செயல்படுத்தப்பட்டுள்ளது. நஜீப் காலகட்டத்தில் இரண்டாயிரத்து ஐநூறு மெட்ரிகுலேஷன் இடங்கள் இந்திய மாணவர்களுக்கு வழங்கப்பட்டது உண்மைதான். ஆனால் டத்தோஸ்ரீ அன்வார் இவ்வாறு பிரித்து கொடுக்கும் கோத்தா நடைமுறை வேண்டாம் என கூறி வருகிறார். அனைவருக்கும் சமமான உரிமைகளை வழங்க வேண்டுமென போராடுகிறார்.
அம்பேத்கர் மாநாடு, உலக தமிழ் ஆராய்ச்சி மாநாடு என தமிழர்களின் அனைத்து நிகழ்ச்சிகளுக்கும் அவர் முக்கியத்துவம் அளித்து கலந்து கொள்கிறார். மேலும் சிலாங்கூர் மாநிலத்தை போன்று அதிகப்படியான மக்கள் நலத்திட்டங்களை கொண்ட மாநிலத்தை பார்த்திருக்க முடியாது. மாநில அரசும் இந்தியர்களுக்கு பல பிரத்யேக சலுகைகளை வழங்கி வருகிறது. இப்போது டத்தோஸ்ரீ அன்வார் முன்னெடுக்கும் திட்டங்கள் அனைத்து மக்களுக்கு சுமையாகத்தான் தெரியும். ஆனால் அவை அனைத்தும் எதிர்காலத்தில் நமக்கு நன்மையை தரும். இப்படி அவர் செய்த நல்லதையெல்லாம் சொல்லாமல் செய்யாததை பற்றி சில சுயநல அரசியல்வாதிகள் மக்களிடம் பொய் பேசிக் கொண்டிருக்கின்றனர். மாற்றத்தை எதிர்பார்த்துதான் இந்தியர்கள் கடந்த பொது தேர்தலில் டத்தோஸ்ரீ அன்வாருக்கு வாக்களித்தனர். அந்த மாற்றத்திற்கு சிறிது காலம் தேவைப்படும். ஆனால் நிச்சயம் அது நடக்கும். இதற்கிடையில் இன்று மக்கள் மீது அக்கறை இருப்பது போல் பாசாங்கு செய்யும் பெரிக்காத்தான் நேஷனல் ஆட்சியில்தான் பி நாற்பது பிரிவைச் சேர்ந்த மக்களுக்காக சமையல் எண்ணெய்கள் டன் கணக்கில் பதுக்கப்பட்டது. எதிர்க்கட்சி தலைவர் அம்சா ஜைனுடினின் மகன்தான் இந்த கேவல செயலில் ஈடுபட்டதாக குற்றச்சாட்டு கொண்டு வரப்பட்டது. இதனால் மக்கள் சமையல் எண்ணெய் இல்லாமல் அலைமோதிய சங்கடமான சம்பவங்கள் முந்தைய ஆட்சியில் நிகழ்ந்தது. அதே போன்று இந்தியர்கள்தான் ஸ்பெஷல் என வாய்க்கூசாமல் பேசும் பெரிக்காத்தான் நேஷனல் தலைவர் தான்ஸ்ரீ முகிடின் யாசின் மீது நான்கு அதிகார துஷ்பிரயோக குற்றச்சாட்டுகள் உள்ளன. அவர் மருமகன் ஊழல் வழக்கு தொடர்பில் வெளிநாட்டில் தஞ்சம் அடைந்துள்ளார். இவர்கள்தான் டத்தோஸ்ரீ அன்வாரையும் அவரின் ஆட்சியும் குறை கூறி வருகின்றனர். இந்தியர்களே, சிந்தித்து செயல்பட வேண்டிய நேரம் வந்துவிட்டது. பொது தேர்தலில் டத்தோஸ்ரீ அன்வாருக்கு அளித்த அதே ஆதரவை இந்த இடைத்தேர்தலிலும் வழங்கி மாற்றத்திற்கு வழி அமைத்துக் கொள்ளுங்கள். இந்த இடைத்தேர்தலில் ஒற்றுமை அரசாங்கத்தின் வெற்றி வாய்ப்பு குறித்து டாக்டர் சத்யபிரகாஷ் கருத்துரைத்தார்.
பக்கத்தான் ஹரப்பான் நெகிரியும் சரி ஃபெடரலும் சரி kerajaan perpaduan இருக்குது. நம்ம டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் எடுத்துக்கிட்டிங்கன்னா அவர் பண்ணுற மீன் வேலையும் சரி அவர் பண்ணுற அர்ப்பணியும் சரி யாருனாலையும் பண்ண முடியாது. இதை வந்து ரொம்ப பேர் புரிஞ்சிக்காம திசை திருப்புறதுக்காண்டி நீங்கள் பார்த்தீங்கன்னா ஹன்சிங் கஞ்சிங் இந்த மாதிரி வார்த்தை தான் பேசுவாங்க ஒழிய அவங்களால ஒரு ஃபேக்ட் கொடுக்க முடியாது. மைக்ரோசாஃப்டில் டென் பாயிண்ட் டூ பில்லியன், ஆஸ்திரேலியாலேருந்து டுவெண்ட்டி ஃபைவ் பில்லியன் இன்வெஸ்ட்மெண்ட் வருது. ஸோ பாருங்க, விலை ஏறுக்குன்னு சொல்லி இது சொல்லி ஒரு பகந்தி தான். விலை குறைஞ்சிட்டு போகிறது எல்லாத்துக்கும் தெரியும். ஆனால் என்னது, சோஷியல் மீடியாவில் இது விளையாண்டு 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 மக்களை திசை திருப்புறாங்க. ஸோ தயவு செய்து இந்தியர்களே, நம்ம வருங்காலம் இளைஞர்கள், நம்ம சமுதாயம், நம்ம கலாச்சாரம், நம்ம பண்பாடு இருக்கணும்னா நம்ம ஒத்துமையாக இருந்து கதை சேர்க்க தான் முக்கியம்.
இங்கே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து ஒரு கண்டிப்பாக ஒரு சந்தோஷமான விஷயம் வந்து நம்ம இந்திய சமுதாயத்துக்கு என்னன்னா கிரிமேஷன் சென்டர். ஏன்னா இந்த கிரிமேஷன் சென்டர் வந்து ரொம்ப காலமாக எல்லாரும் எதிர்பார்த்த ஒன்று. ஏன்னா நம்மளோட மீன் மீன் காரியம் செய்கிற இடமும் சரி இதுவும் சரி ரொம்ப பழுதாக இருந்துச்சு. இருபது வருஷம் வசதி வசதி வந்து ரொம்ப பற்றாக்குறையாக இருந்துச்சு. இதை வந்து கண்டிப்பாக கோயில் தலைவர்கள்லாம் கேட்டுகிட்டே இருந்தாங்க. ஸோ இப்போ டூரிஸ்ட் மினிஸ்டர் வந்து வந்து ஒரே நாளில் இதை முடி முடிஞ்சு தீர்வு பண்ணி நிர் நிர்வாண நிர்வாணா இந்த பொறுப்பை எடுத்து செய்கிறது ஒரு மகிழ்ச்சியான விஷயம். இதுதான் நம்மளுக்கு வேணும். இதை நம்ம சாதிக்க முடியுது ஒரே காரணம் நம்ம இந்தியர்கள் ஒத்துமை தான். இதை வந்து முக்கால்வாசி எல்லாம் என்ன செய்கிறாங்க, திசை திருப்புறாங்க. ஓ இப்போ தான் தெரியும், இல்லைன்னா தெரியாதுன்னு. இதெல்லாம் நம்ம சொல்லிக்கிட்டு தான் இருக்கோம். நேரம் வர நேரத்தில் கண்டிப்பாக சாதிச்சு தான் ஆகும். இதை வந்து இந்தியர்கள் புரிஞ்சிக்கணும். அதே நேரத்தில் சொல்கிறவங்க வந்து சும்மா மற்றவங்களை உசுப்பி ஏற்றி அதை வேடிக்கை பார்த்து அது ஒரு இதை செஞ்சு நம்ம செஞ்சு செயல்பட்டு நம்ம நம்ம மக்களுக்கு நன்மை வரணும்னா எதற்கு நம்ம எதிர்க்கணும், எதுக்கு நம்ம வேணான்னு சொல்லணும். பாருங்க, ரொம்ப விஷயத்தை தெரிந்து கொண்டு இருக்கோம். என்கிட்ட எடுத்துக்கிட்டீங்கன்னா இந்த தேர்தலில் இந்த இந்த சந்தர்ப்பத்தில் இந்தியர்களுக்கு பலன் அடையிறது ரொம்ப பெரிய வாய்ப்பு. இதை நம்ம பயன்படுத்திக்கணும். இதுக்கெல்லாம் ஒரே ஒரு விஷயம் என்னன்னா நம்ம ஒற்றுமை ரொம்ப முக்கியம்.
சமூக வலைதளங்களில் வீடியோக்கள் மூலம் அவதூறு பரப்புவதோடு அரசாங்கத்தை தாக்கி வரும் நபர்களுக்கு எதிராக சட்டம் அதன் கடமையை செய்யும் என வி பாப்பாராயுடு கூறினார்.
வணக்கம், நான் உங்கள் சிலாங்கூர் மாநில ஆட்சிக்குழு உறுப்பினர் வி பாப்பாரெட்டி பேசுகிறேன். முதல்ல வந்து இந்த இன்டர்வியூக்கு வந்து நான் நன்றி சொல்கிறேன். காரணம் வந்து சில விஷயங்கள் வந்து பெண்டிங்கில் அப்படி நிற்கிது. உதாரணத்துக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா இன்றைக்கு வந்து இந்த மஷ்ரூம் மாதிரி காளான் மாதிரி வந்து அதிகமான டிக்டாக் மன்னர்கள் வந்திருக்காங்க. அவர்களெல்லாம் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த எலெக்ஷன் பீரியடுக்காக தான் இருக்கிறாங்க. அதுக்கு மேலே வந்து ஒன்றும் பேச போகிறது ஒன்றுமே இல்லை. ஏன்னா இவங்க சொல்கிற விஷயங்கள்லாம் வந்து எதுவுமே வந்து நிரந்தரமான விஷயங்கள் இல்லை. சின்ன சின்ன விஷயங்களுக்காக வந்து டத்தோ ஸ்ரீ அன்வாரும் சரி, நம்மளோட கிரஜான் மடானியும் சரி குறை சொல்கிறது வந்து மிகவும் வந்து ஒரு சிறுபிள்ளைத்தனம் தான் நான் சொல்லுவேன். நீங்கள் பார்த்தீங்கன்னா டத்தோ ஸ்ரீ அன்வாரும் சரி, நம்ம மாநில அரசாங்கமும் சரி, இந்த மாநிலத்தில் வாழ்கின்ற இந்திய சமுதாயத்திற்கு எவ்வளோ விஷயங்கள் செய்கிறாங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னா இப்போ தான் வந்து thirty million to fifty million ஏற்றிருக்காரு டத்து ரமணன் பெயின் என்ற ஒரு அமைப்பு மூலியமாக. மற்றபடி வந்து நம்மளோட மித்ரா வந்து அறுபது மில்லியன் மற்றும் மற்றும் நீங்கள் பார்த்தீங்கன்னா எம்ஐசி ரீதியில் வந்து பல விதமான உதவிகள் மற்றும் நம்மளோட my PPP கட்சியை சேர்ந்தவர்களும் சரி எவ்வளோ உதவிகள் மக்கள் செஞ்சுட்டு இருக்காங்க. இதை தவிர்த்து மாநில ரீதியாக நம்ம செய்யக்கூடிய உதவிகள் வந்து நாற்பத்தி எட்டு ப்ரோக்ராம்ஸ் இருக்குது. ஐபிஆர் ஐபிஆர் ப்ரோக்ராம் வந்து நம்ம வந்து தொடர்ந்து இந்திய சமுதாயத்திற்கு நல்லதுதான் செஞ்சுட்டு வரோம். குறிப்பாக இந்த காலகட்டத்தில் இந்த கேகேபி வயலேஷன் சொல்ல முடியாது. ஏன்னா வந்து இந்த அஞ்சு எஸ்டி லைன் மீட்டரை வந்து நம்ம வந்து லாஸ்ட் இயர் ஸ்டார்ட் பண்ணி இப்போ நம்ம சால்வ் பண்ணி கொடுத்துருவாங்க அந்த ப்ராப்ளம் கூட. இந்த மாதிரி பல விஷயங்கள் நம்ம சொல்லிகிட்டே போகலாம். ஆனால் குறிப்பாக இந்த டிக்டாக் மன்னர்களுக்கும் டிக்டாக் வீரர்களுக்கும் என்ன சொல்கிறேன்னா வந்து பார்த்து செய்யுங்க, பின்விளைவு வந்து ரொம்ப பாதகமாக இருக்கும். ஏன்னா சட்டம் வந்து தன் கடமையை செய்யும்.
நம்ம தமிழ் நேசன் டிவியை லைக் பண்ணுங்க,
வணக்கம், என் பேர் ஜி சோபா, சோபா கோவிந்தன். எங்கள் அப்பா வந்து இங்கே தான் போலீஸ் இன்ஸ்பெக்டராக இருந்தாங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க,
அப்போ நான் இங்கே தான் வாழ்ந்தேன். ஐம்பத்தி ஐம்பத்தஞ்சு வருஷம் ஆச்சு கோலக்குப்புல இருக்கிறேன்.
சப்ஸ்கிரைபர் பெல் பிரஸ் பண்ணுங்க.
நான் இது நாலாவது ஓட்டு கோலக்குப்புல இங்கே செஞ்சு.
இது ஒரு தமிழ் நேசன் டிவி தயாரிப்பு.